ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பாசமாக இருந்த உறவு பேசாமல் போயிடுவாங்க. இதை நினச்சி நிறைய டைம் என்னென்னா ஃபீல் பண்ணுவாங்க, மன கவலைப்படுவாங்க. நம்மகிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, நல்லா நேசமாக இருந்தாங்க, திடீர்னு பேசாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வந்து ரொம்பவே கவலைப்படுவாங்க. இப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க. மாறா இதை மட்டும் செய்யுங்கங்க, அவங்க தன்னாலே வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் நம்மளை கவனிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் மனம் வருந்தாதுங்கங்க. ஏன்னா உங்கள் நல ஒட்டு அதை மட்டுமே விரும்புகிறது தானால் தவறாமல் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது யார் அப்படின்னு சொன்னால் கடவுளுங்க. நம்ம வாழ்க்கையில் யாருமே நம்மளை கவனிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம வருந்தும் போது எல்லாரும் கைவிட்டாலும் நம்மளை கவனிக்க ஒரு கடவுள் இருந்துட்டு தான் இருக்கும். அது போலவே அடுத்தவருடைய தாழ்வான பேச்சை கேட்டு மனம் வந்து ஒரு நாளுமே வருந்தாதுங்க. ஏன்னா உங்களை பற்றி உன உங்களுக்கும் உங்களை படைச்ச கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் நல்ல எண்ணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கணும்னு ஒருத்தைக்கு ஒரு நாளும் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி புரிய வச்சு தான் ஒருத்தங்களுக்கு நம்ம நல்ல எண்ணங்கள் தெரியணும்னா அப்படிப்பட்ட உறவுகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று இழந்துட்டீங்கன்னா அதை நினச்சி ஒரு நாளும் வருந்தாதீங்கங்க. ஏன்னா இழந்தது இன்னொரு வடிவில் இதை விட பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்க போ கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. அதே போல் கஷ்டங்கள் வந்து நிரந்தரம் இல்லை. கஷ்டப்படுத்துனவங்களும் நம்மளுக்கு என்னென்னா ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொருத்தருங்க மூலமாக நம்ம காயப்பட்டுட்ருப்போம். அதுவும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லாத உலகத்தில் காயங்களை நினச்சி கலங்குது தப்பு, தவறான விஷயம். ஏன்னா எல்லாமே வாழ்க்கையில் கடந்து போகும். நம்ம வாழ்க்கையில் வேகமாக முன்னேறலையே அப்படின்னு சொல்லி ஒரு நாளுமே வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம பின்வாங்காமல் செல்றதே பெரிய வெற்றி. அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. இன்றைக்கி நீங்கள் நேசித்த உறவு உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகுதுன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க, துன்பப்படாதீங்க. ஏன்னா அது உங்கள் வருங்காலத்துக்கு எதையும் தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு தருது. அதனால துணிவோடு இருக்க கற்றுக்கணும். நேசித்தவங்க விலகி போகிறாங்களே அப்படின்னு சொல்லி மனம் வந்து ஒரு நாள் வருந்தாதீங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய தகுதி அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி திமிரா நீங்கள் நினச்சிட்டு கடந்து போகிறது பிரச்சனையே இல்லை. வாழ்க்கையில் உங்கள் மனம் மட்டும்தான் உங்களை வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கும். அது தெளிவாக இருக்கிற வரையில் நீங்கள் வந்து ஒருவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. மனுஷனுக்கு குணம் என்ன தெரியுமா?
என்னென்னா, உண்மையான அன்பை வந்து ரொம்ப காயப்படுத்துறதும் பொய்யான அன்பை போய் விழுந்து விழுந்து கவனிக்கிறது தான் ஒரு மனிதனுடைய இயல்பு குணம்னே சொல்லுவேன். கல்லான இதயத்தை வர சில டைம் வந்து அன்புங்கிற ஒரு மழையால் கரைச்சிடலாங்க. உள்ளத்தில் அன்பு இல்லாதவங்க, எப்பவுமே கடினமாக இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் அன்பை காணிச்சு பாருங்க, கொஞ்ச நாள் அப்படி இருந்து பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த அன்புங்கிற மழை வந்து பொழியும் போது அந்த கடினமான இருதயம் என்ன ஆகுது அப்படின்னா கரைஞ்சி போகுது. அதே போல தான் மனதை வந்து நேர்மையாக வையுங்க அப்படின்னு சொல்லுது. நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நேர்மையாக வைக்காம எப்படியும் வாழலாம் அப்படின்னு சொல்லி வாழ்கிறவங்க வாழ்க்கை வந்து வீழ்ச்சியில் தான் வந்து முடியுது. வார்த்தைகளால் சிதைறது வந்து மனம் மட்டும் இல்லைங்க, சிலரது வாழ்க்கை வர சிதைந்து போகுது, சில உறவுகள் வர பிரிஞ்சு போகுது. கூடுமளவும் அந்த வார்த்தையை வந்து கவனமாக பேசும்போது உறவு நீடிக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட பாசமாக பேசினவங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்கன்னா உங்கள் உட மனசு வந்து உடஞ்சி போகுதில்ல. இப்படி உடஞ்சி போய் நீங்கள் உட்கார்றதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. விஷத்தை குடிச்சிட்டாலும் கூட மாயாது. என்னன்னு பார்க்குறீங்களா? சிலர் தரக்கூடிய நினைவுகள், அதுவும் பிடிச்சவங்க கொடுக்குற அந்த நினைவுகள். இப்படி ரொம்ப அன்பாக இருந்துட்டு பேசாமல் போகும்போது இந்த நினைவுகளை நினச்சி நினச்சி அதிலே கலங்கி கலங்கி உடஞ்சி போய் இருக்கிறது எத்தனையோ மனம். இந்த உடஞ்ச உள்ளத்தை மட்டும்தான் கடவுள் வந்து பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்படி உடஞ்சி போயிருக்கிற பலரை உயரத்தில் வைக்க, நல்ல பசி ஆற சாப்பிட்ட பிறகு சாப்பிட கூப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடதும் மனசு உடஞ்ச பிறகு மன்னிப்பு கேட்பதும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா ரெண்டுமே தேவையில்லாத நேரம் கிடைக்கும்போது அது பிரயோஜனமே இல்லை. அதாவது ஏதாவது ஒரு வார்த்தையின் மூலமாக மனசை உடச்சிக்கிட்டு ஐயோ நான் தெரியாமல் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சிலவங்க மன்னிப்பு கேட்பாங்க. இப்படி மன்னிப்பு கேட்கறதுனால உங்கள் வார்த்தை கொடுத்த அந்த காயங்கள் மாறுமா அப்படின்னு யோசித்து பார்ப்பீங்களா? மாறவே மாறாது. அதனால நீங்கள் மனசை காயப்படுத்தாத அளவு பேசுங்க. சில உறவுகள் வந்து பேசாமல் போகிறதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? பல டைம் அலட்சியமாக அவங்கள நடத்துறது, மனசு காயப்படுத்தும்படியாக பேசுறது. இப்படி பேசும்போது கொஞ்ச நாள் பார்த்துட்டு என்ன இவங்க எப்பவுமே இப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சோர்வு அடைஞ்சி விரக்தி அடைஞ்சி அவங்கள விட்டுட்டு விலகி போகுது சில உறவுகள். அதனால பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இன்னொன்று என்னென்னா, உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் அவங்க உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா அதை நினச்சி கலங்காதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு தவறும் பண்ணலை. அவங்களுக்கு உங்கள் உண்மையான அன்புக்கு அவங்க தகுதி இல்லை. அதை நினச்சிக்கிடுங்க. உங்களுக்கு உண்மையாக அவங்களால புரிய முடியலை. உங்களுக்குன்னு ஒரு உறவு இருந்துன்னா கண்டிப்பாக அது உங்களை விட்டுட்டு போகவே போகாது. ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போகுதுன்னு அது உங்களுக்கானது இல்லை. அதே போல் சொந்தங்கள் ஆயிரம் கூட இருந்தாலும் நம்ம தேடக்கூடிய ஒரு உறவு, உண்மையான உறவு நம்ம கூட இருந்தால் அது பல்லாயிரம் சொந்தங்களுக்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நேசித்த உறவு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா அது உங்களுக்கு உண்மையானது இல்லை. ஒரு உண்மையாக ஒரு உறவு உங்களை நேசிச்சுன்னா அடுத்தவங்க அடுத்தவரை காயப்படுத்த பார்க்கவே பார்க்காது. உங்கள் இருதயத்தை காயப்படுத்த பார்க்காது. எத்தனை காலம் ஆனாலும் அது உங்களுக்காக காத்துட்டு தான் இருக்குமே தவிர உங்களை விட்டுட்டு போகவே போகாது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்கள் பிரியறதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ நீங்கள் அவங்கள நினச்சிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க. பிரிஞ்ச பிறகு தான் அவங்களுடைய நினைவுகள் உங்கள் வாழ் மனசில் ரொம்பவே இருக்கும். இது உண்மைதானே? அதாவது ஒரு உறவு உங்ககிட்ட இருக்குன்னா அதை பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கணும். அலட்சியப்படுத்தும் போது சில உறவுகள் உங்களை விட்டுட்டு போயிடுது. ஒருவேளை உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னா அவங்க உங்களை விட்டுட்டு போகிறாங்கன்னா அப்படிப்பட்ட உறவு உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. போய் கெஞ்சாதுங்க. கெஞ்சினா தன்மானம் இழந்து போகுது. அதனால் கெஞ்சாமல் அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. உங்களால் முடியும். வாழும் வா வாழ்க்கைங்கிறதே வாழ்கிறதுக்கு தானே. அதனால் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். இப்படி அழுதுட்டு மனம் கலங்கி போய் உட்கார்ந்துருந்தீங்கன்னா அங்கே எதுவுமே நடக்க போகிறது இல்லை. ஒரு பொருள் உங்களை விட்டு விலகி போகுதுன்னா அதுக்கு உங்களை பிடிக்கலை. இன்னொன்று என்னென்னா அது உங்களுக்கானது அல்ல, உங்கள்கிட்ட உண்மையாக அது இல்லை. இதை புரிஞ்சுக்குங்க. உண்மை இல்லாத உறவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அங்கே ஏதாவது பிரயோஜனம் உண்டா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தோன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போமாவது அவங்க உங்களுக்கு உண்மையாக இல்லையே அப்படின்னு சொல்லி தெரிய வருதில்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நேசித்து ரொம்ப ஆழமாக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த பிறகு அவங்க உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா உங்களுக்கு மனசளவில் ரொம்ப காயப்படுவீங்க. அதனால இப்போமாவது தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிங்க. அப்போ தான் நீங்கள் வெளியே வர முடியும். அதே போல் ஆறுதல் தேடி எந்த உறவையும் நாடி போவாதீங்க.
ஏன்னா இன்னைக்கு அந்த உறவு ஆறுதல் தந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் அது காயப்படுத்தும். இது வந்து உண்மை. அதனால ஆறுதல் தேடி அடுத்தவங்க கிட்ட போகாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆறுதலை தேடுங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் அந்த புரிதல் முதல்ல வரணும். எல்லா உறவுகளும் ஏதாவது ஒரு தேவைக்காக மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க. அதனால உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் அழகான ஆறுதல் கொடுக்க முடியும். அது ஏமாற்றாத ஆறுதல் அதுதான். அதனால நீங்கள் அடுத்தவங்க கிட்ட ஆறுதல் தேடாமல் உங்கள் கடமையில் முழு மனதையும் செலுத்துங்க. யார் பேசினாலும் பேசலைனாலும் பிரச்சனை இல்லைங்க. உங்களை பிடிச்சிருந்தா வந்து பேச போகிறாங்க, இல்லை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணணும். அதுக்காக நீங்கள் அழக்கூடாது. உங்கள் தொழிலில் உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தி அவங்கள விட நீங்கள் உயர்ந்து காணிக்கணும். அப்போந்தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, இவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு வந்து பேசுறதுக்கு வரலாம். அப்படி வந்தாங்கன்னா நீங்கள் விட்டு சென்ற உறவு, உங்களை வேண்டான்னு சொல்லி உதறி சென்ற உறவு திருப்பி வந்தே வந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரை பை, சி you.